டைம் நான் 18 வயசுல நான் ஓட்டு போடும்போது எங்கள் அப்பா தான் என் கை பிடிச்சி என்னை கூட்டிட்டு வந்து ஓட்டு போட வச்சாரு. இன்னைக்கு ஒரு கேண்டிடேட்டாக நான் நிற்கும் போது அப்பா இல்லாத நேரத்தில் உண்மையிலே கஷ்டமாக தான் இருக்குது.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
வெற்றி வாய்ப்பு நான் ஒரு கேண்டிடேட்டாக இருக்கிறனால என்னை பொறுத்த வரைக்கும் விருதுநகரில் வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்குது. ஒரு ஆசையை உருவாக்கி அவங்களுடைய பணம் அவங்கள ஜெயிக்க பார்த்துக்கிறாங்க. இது திமுகவோட ஃபார்முலா தான் பல வருஷமாக. நிச்சயமாக இது மக்கள் தான் அது கரெக்டான முடிவு கொடுக்கணும் எல்லாமே.
சார், இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா வயதானவங்க வரும்போது இங்கே ஒரு ஆலோசனை மையம் இல்லை. இங்கே சொல்கிறதுக்கு அவங்க வேறு இடத்துக்கு போயிட்டு வேறு இடத்துக்கு வராங்க. இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்குது. இங்கே ஒரு முறையான வழிகாட்டுதல் ஏற்பாடு பண்ணல, ஒரு ஆலோசனை மையமோ தகவல் கொடுக்கறதுக்கோ ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் வேணா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க எங்கள் யங்ஸ்டர்ஸ் மாதிரி ஏர்லியர் இல்லை, இப்போ வயசானவங்களும் வரும்போது கரெக்டான அவங்களுக்கு கைட் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு வாக்குமே முக்கியமான ஒரு வாக்காக இருக்குது. அதனால் எல்லார் வாக்குமே மிஸ்யூஸ் யாரும் பண்ணக்கூடாதுன்னு கரெக்டான எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுத்து அவங்களை கரெக்டாக கைட் பண்ணி அவங்களுக்கு தனியாக ஒரு பூத் அரேஞ்ச் பண்ணி அவங்க செப்பரேட்டாக ஒரு இது பண்ணணும். நான்
போஸ்டல் ஓட்டில் நிறைய குளறுபடிகள் இருக்குது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் வந்து நுங்கம்பாக்கத்தில் வாக்களிக்க முடியாமல் திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து தேர்தல் பணிகளுக்கு போயிட்டாங்கன்னா வாக்களிக்க முடியாமல் போயிடும், அவங்க வாக்கு வீணாக போயிடும். இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் சார்ட் அவுட் பண்ணலை அப்படின்ற ஒரு இது இருக்குது. அவங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லைன்னு அதை எப்படி?
இல்லை, இது எல்லாமே நம்ம சரி செய்யணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே நீங்கள் ஒர்க் போகிறதுனால அவங்களோட ஓட்ஸ் எல்லாம் சம்டைம்ஸ் மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அது எல்லாமே சரி செஞ்சு எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை கொடுக்கணும்.
Thank you, thank you, thank you sir.
time ஆயிடுச்சு,
வாழ்த்துக்கள்.
சார், ஃபர்ஸ்ட் டைம் Captain இல்லாம ஓட்டு போட்டிருக்கீங்க, எப்படி ஃபீல்?
ஃப்ளைட் டைம் ஆயிடுச்சு, டைம் உண்மையிலேயே அப்பா இல்லாத நேரத்தில் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா எப்பயுமே அப்பாவோட தான் சின்ன ஃபஸ்ட் டைம் நான் 18 வயசுல நான் ஓட்டு போடும்போது எங்கள் அப்பா தான் என் கை பிடிச்சி என்னை கூட்டிட்டு வந்து ஓட்டு போட வச்சார். இன்னைக்கு ஒரு கேண்டிடேட்டாக நான் நிற்கும் போது அப்பா இல்லாத நேரத்தில் உண்மையிலே கஷ்டமாக தான் இருக்குது.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
வெற்றி வாய்ப்பு நான் ஒரு கேண்டிடேட்டாக இருக்கிறனால என்னை பொறுத்த வரைக்கும் விருதுநகரில் வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்குது. பொதுவாக இந்த கூட்டணிக்கும் 40 தொகுதியிலும் பிரகாசமாக இருக்குது வெற்றி வாய்ப்பு. ஏன்னா இது ஒரு இந்த கூட்டணி மேலே மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்குது.
எல்லா ஒட்டுமொத்த மக்களும் நம்ம ஜனநாயக கடமையை ஆற்றணும். எல்லாரும் வந்து ஓட்டு போடுங்க. அவங்கவுங்க மனசுக்கு யார் யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ், புது வாக்காளர்கள், பெண்கள் எல்லாரும் வந்து ஓட்டு போடணும். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே வாழ்த்துக்கள். ஆனா அதே நேரத்துல இந்த டோக்கன் கொடுக்கறது, காசு கொடுக்கறது இதெல்லாம் கொஞ்சம் தடுக்கணும். ஒரு ஜனநாயக ரீதியா ஒரு நல்ல தீர்ப்பா கொடுக்கணும்னு கேட்கிறேன். அதுதான் இப்போ அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் இஷ்யூஸ் இருக்கோ அந்த உடனடியாக அந்த மெஷினை சேஞ்ச் பண்ணி, சப்போஸ் அதுக்கு டைம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து எல்லாரும் ஓட்டு போடணும், எல்லாருக்கும் அனுமதி கொடுக்கணும், அனைவரும் வந்து வாக்களிக்கணும். நன்றி. நன்றி.